ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். நவம்பர் 18ஆம் தேதி தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் மழை பெய்ய போகுது. அதாவது தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் மத்திய மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், திருச்சி மாவட்டத்தின் சில பகுதிகள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்குடி ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் நவம்பர் 19ஆம் தேதி மத்திய மாவட்டத்தின் சில பகுதிகள் மற்றும் தென் மாவட்டம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். இதன் பிறகு நவம்பர் 20, 21 ஆகிய 2 நாட்கள் பெரும்பாலான இடங்களில் பனிப்பொழிவு இருக்கும். நாகப்பட்டினம், வேதாரண்யம் மற்றும் ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டத்தின் சில கடலோர பகுதிகளில் மட்டும் லேசான மழை இருக்கும். இதன் பிறகு நவம்பர் 22, 23, 24 சென்னை முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரை உள்ள கடலோர மாவட்டத்தின் ஒட்டிய பகுதிகளில் மட்டும் மிதமான மழை, லேசான சாரல் மழை, மேகமூட்டம் இந்த மாதிரி வானிலை இருக்கும். இதன் பிறகு வங்கக்கடலில் இலங்கை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது சிறு புயலாக மாறி மத்திய மாவட்டங்கள் நோக்கி வரும். இதனால் ராமநாதபுரம் முதல் சென்னை வரை உள்ள இடைப்பட்ட கடலோர மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழையும் பெய்யும். இதே போல் கடலோர மாவட்டத்தின் ஒட்டியுள்ள உள் மாவட்டத்திலையும் நமக்கு கனமழை, மிக கனமழை பெய்யும். தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு அதிக கனமழை பெய்யுங்கிறத நான் வீடியோவில் பதிவு செய்கிறேன். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறினாலும் மழை பாதிப்பு மட்டுமே இருக்கும், காற்று பாதிப்பு இருக்காது. மழைங்கிறது அதிக கனமழை இருக்கும், மிக கனமழை இருக்கும். இதனால் தாழ்வான இடங்களில் உள்ளவங்க சற்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளவும். நவம்பர் 27, 28 மற்றும் 29 ஆகிய 3 நாட்கள் இந்த அதிகமான கனமழை பொழிவு இருக்கும். இதன் பிறகு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 6ஆம் தேதி வரை அடுத்து வரும் காற்று சுழற்சியால் கனமழை பொழிவு, மிதமான மழை பொழிவு இருக்கும். இதே போல் டிசம்பர் 7ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் மீண்டும் ஒரு ஸ்ட்ராங்கான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று மத்திய மாவட்டங்கள் நோக்கி வரும். இதனால் மறுபடியும் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழையும் நம்ம தமிழ்நாட்டில் பெய்யும். அது வரும் நாட்களில் நம்ம வீடியோக்களில் நான் பதிவு செய்கிறேன். இதே போல் டிசம்பர் 16ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை இடைப்பட்ட தேதிகளில் பனிப்பொழிவும் இருக்கும், சில இடங்களில் கனமழை, மிதமான மழையும் இருக்கும்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வடகிழக்கு பருவமழையானது நவம்பர் 26ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் அதிகமான கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு இருக்குது. ஸோ சற்று எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்வது நல்லது. வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.